இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு படி மேல போகவும் உங்க கனவுகளை எல்லாம் நனவாக்கவும் கண்டிப்பா நிறுத்த வேண்டிய 9 முக்கியமான விஷயங்களை தோலுரிச்சு காட்ட போறேன். ரெடியா? வாங்க விஷயத்துக்குள்ள போவோம். 1. குப்பை சாப்பாட்டையும் சோம்பேறித்தனத்தையும் தூக்கி எறியுங்க முதல்ல. சரி, உங்களுக்கு ஒரு புத்தம் புது பைக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது சும்மா சீறி பாயணும்னு ஆசைப்படுவீங்க தானே? அதுக்கு நல்ல பெட்ரோல் போடுவீங்க, அப்பப்ப சர்வீஸ் பண்ணுவீங்க. இதுல மாற்றுக்கருத்தே இல்லை. அப்போ நம்மள பல பேர் ஏன் நம்ம உடம்பை ஒரு துருப்பிடிச்ச சைக்கிளை விட கேவலமா நடத்துறோம்? நீங்க உள்ள தள்ளுற சாப்பாடு தான் உங்க உடம்புக்கு முதல் தரமான எரிபொருள். உடற்பயிற்சி தான் உங்க உடம்புக்கு கட்டாயமா செய்ய வேண்டிய பராமரிப்பு. நீங்க எப்ப பார்த்தாலும் கண்டதையும் தின்னுட்டு உங்க பெரிய வேலையே டிவி ரிமோட்டை தேடுறதா இருந்தா நீங்க உங்க உடம்பை நீங்களே கெடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால முதல் பாயிண்ட், மோசமான சாப்பாட்டையும் எந்த வேலையும் செய்யாம கட்டை மாதிரி கிடைக்கிறதையும் நிறுத்துங்க. உங்க உடம்பும் உங்க எதிர்காலமும் உங்களுக்கு கைகூப்பி நன்றி சொல்லும். 2. உடனடி ரிசல்ட், இன்ஸ்டன்ட் மேஜிக்னு அலையிறத நிறுத்துங்க. சில பேரை பார்த்துருப்பீங்க, பணக்காரனாகணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களோட முழு திட்டமும் லாட்டரி சீட்டு வாங்குறது, இல்லைன்னா ஏதோ ஒரு மாயாஜால 7 நாள் டயட்ல ஒல்லி ஆகணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா ஒரே ஒரு யூடியூப் வீடியோ போட்டு உலக ஃபேமஸ் ஆகிடலாம்னு மனப்பால் குடிப்பாங்க. இவங்க எல்லார்ட்டையும் இருக்கிற ஒரு பொதுவான விஷயம் என்ன தெரியுமா? அவங்க குறுகிய காலத்துல கண்ணுக்கு எட்டுன தூரத்துல மட்டும்தான் யோசிக்கிறாங்க. ஒரு உண்மையை மைண்ட்ல ஏத்திக்கோங்க. பெரிய சாதனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செங்கல் செங்கலா வச்சு கட்டுன கோட்டை மாதிரி தான் மெதுவா தான் உருவாகும். ஒரு தொழில் தொடங்குறது, மெதுவா உணவு பழக்கத்தை மாத்திக்கிறது, இல்ல யூடியூப்ல 100 வீடியோவுக்கு மேல போடுறது, இதுதான் ஜெயிக்கிறதுக்கான சரியான பாதை. அதனால எல்லாம் உடனடியா நடக்கணும்னு அவசர குடுக்கையா இருக்கிறதை நிறுத்துங்க. நிதானமா விளையாடுங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்க. 3. உங்க யோசனையை சுருக்கிறத நிறுத்துங்க. கொஞ்சம் பெருசா யோசிங்க. இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. 2 அண்ணன் தம்பிங்க, 2 பேருக்குமே மத்தவங்களுக்கு உதவுறதுன்னா உயிர் மாதிரி. ஒருத்தர் கஷ்டப்படுற ஒரு மாணவனுக்கு உதவி செய்யணும்னு தன் முழு சக்தியையும் போட்டு அதுல வெற்றியும் காண்றார். சூப்பர். இன்னொருத்தர் அவர் தன் வீட்டு பக்கத்துல இருக்கிற பள்ளிக்கூடத்துல படிக்கிற எல்லா பிள்ளைங்களையும் காலேஜுக்கு அனுப்பணும்னு ஒரு பெரிய லட்சியம் வைக்கிறார். அதுக்காக எல்லாத்தையும் முயற்சி பண்றாரு. அந்த பள்ளியோட பிரின்சிபலா கூட ஆகிறாரு. அவர் 100% ஜெயிக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு 70% தான் ஜெயிச்சிருக்காரு. இப்போ நீங்களே சொல்லுங்க, யார் உண்மையிலேயே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க? யார் தன் எல்லையை தாண்டி முயற்சி செஞ்சாங்க? சின்னதா யோசிக்கிறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. பெருசா கனவு காணுங்க, உயரமா லட்சியம் வைங்க. ஒரு பெரிய லட்சியத்துல நீங்க வெறும் 70% ஜெயிச்சாலும் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்களை அசால்ட்டா செஞ்சு முடிப்பீங்க. ஃபோர்த், மத்தவங்க மேல பழி போடுற பழக்கத்தையும் நொண்டி சாக்கு சொல்றதையும் மூட்டை கட்டுங்க. வேலை போயிடுச்சா? அந்த மேனேஜர் சரியில்லை, வேலை கிடைக்கலையா? இந்த பொருளாதாரம் நாசமா போச்சு, உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லையா?
என் குழந்தைங்க என் உயிரை வாங்குறாங்க, எங்க நேரம் கிடைக்குது? இதெல்லாம் உங்களுக்கு பழக்கப்பட்ட வார்த்தைகளா? மற்றவங்களை கை காட்டுறது ரொம்ப சுலபம்ங்க. ஒரு நிமிஷத்துக்கு அது மனசுக்கு ஆறுதலாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அது ஒரு துரும்பை கூட நகர்த்தாது, எந்த பிரச்சனையையும் தீர்க்காது. இப்போ இந்த கதையை அப்படியே திருப்பி போடுங்க. உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் 100% பொறுப்புன்னு ஏத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? ஆமா, அதுக்கு கொஞ்சம் அதிக உழைப்பு தேவை, அர்ப்பணிப்பு தேவை. சில சமயம் சில சின்ன சின்ன ஆசைகளை கூட தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனா இப்படித்தான் நீங்க எந்த மலையையும் மடுவாக்க முடியும். அதனால காரணம் சொல்றத குழி தோண்டி புதைங்க. உங்க வாழ்க்கையோட ஸ்டியரிங்கை நீங்க கையில் எடுங்க. 5, என்னால முடியாதுங்கிற அந்த துருப்பிடிச்ச மனப்பான்மையை தூக்கி கடாசுங்க. ஐயோ, எனக்கு கணக்கு சுத்தமா வராது, நான் ரொம்ப கூச்ச சுபாவங்க, 4 பேர் முன்னாடி பேசவே முடியாது, புதுசா எதையும் கத்துக்கிற திறமை எனக்கில்லை. சீரியஸா உங்களுக்கு நீங்களே இந்த மாதிரி நெகட்டிவ் கதைகளை சொல்லிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. சரி, ஒருவேளை கோடியில் ஒருத்தர் அதிர்ஷ்டத்தில் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அதை நம்பி இருக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். மற்ற 99.9% பேர் அவங்க அதுக்காக ரத்தம் சிந்தி உழைச்சாங்க. ஜெயிக்கிறவங்க தங்களை செதுக்கிக்கிறதுக்காக எக்கச்சக்கமான நேரத்தை செலவிடுவாங்க. புத்தகம் படிப்பாங்க, புதுசாக கற்றுப்பாங்க, வாழ்க்கையை பார்க்கிற பார்வையை மாற்றிப்பாங்க, தன்னைத்தானே மெருகேத்திப்பாங்க. அந்த மூளையில பதிஞ்சு போன என்னால் முடியாதுங்கிற மனப்பான்மையை விட்டு வெளியே வாங்க. வளர்ச்சியை 2 கை நீட்டி ஏற்றுக்கோங்க. முயற்சியை முழுசா நம்புங்க. முயற்சி திருவினையாக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? உங்களால் கற்றுக்க முடியும், உங்களால் மாற முடியும், உங்களால் ஜெயிக்க முடியும். ஆறாவது, எல்லாத்தையும் நானே செய்யணும்னு உலகத்தை கட்டி ஆள முயற்சி பண்ணுறதை நிறுத்துங்க. கவனம் மக்களே, கவனம். ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே பிரியாணி இருக்கும், சூப் இருக்கும், ஸ்வீட்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் உண்மையிலேயே போகிறது அந்த பிரமாதமான மெயின் கோர்ஸுக்காக தானே. இப்போது அந்த ஹோட்டலில் மெயின் கோர்ஸே இல்லைன்னா முக்கியமான சாப்பாட்டுக்கு பதிலாக 100 வகை சைடு டிஷ் மட்டும் வச்சா எப்படி இருக்கும்? மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கு தலை வச்சு படுப்பீங்களா? மாட்டீங்க தானே. நாம் உலகத்தையே கட்டி ஆளணும்னு எல்லாத்தையும் செய்ய முயற்சி பண்ணும்போது இதுதான் நடக்குது. நம்ம சக்தியை எல்லா பக்கமும் சிதற விட்டு முக்கியமான விஷயத்தை கோட்டை விட்டுடுறோம். எல்லாத்தையும் நானே செய்யணுங்கிற பேராசையை கைவிடுங்க. உங்க வாழ்க்கையோட மெயின் கோர்ஸ் எதுவோ அதுல முழு கவனத்தையும் செலுத்துங்க. ஏழாவது, உங்க எனர்ஜியை உறிஞ்சுற நெகட்டிவ் ஆளுங்க சகவாசத்தை அடியோடு நிறுத்துங்க. கெட்ட சகவாசம் வேண்டவே வேண்டாம். நான் முன்னாடியும் சொல்லியிருக்கேன், இனியும் 1000 தடவை சொல்லுவேன். நீங்க அதிக நேரம் யார் கூட பழகுறீங்களோ அந்த 5 பேரோட சராசரி தான் நீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நீங்க மாத்திக்கணுமா, முன்னேத்திக்கணுமா? அந்த விஷயத்துல ஏற்கனவே கெட்டிக்காரனா இருக்கிறவன் கூட சேருங்க. ஆனா எனக்கு அந்த மாதிரி யாரும் தெரியாதேன்னு நீங்க மனசுக்குள்ள முனகலாம். அதுக்கு தான் புத்தகங்கள், பாட்காஸ்டுகள், நல்ல நல்ல யூடியூப் சேனல்கள் எல்லாம் இருக்கு. உங்களை சுத்தி நேரடியா இல்லைன்னாலும் பரவாயில்லை, நல்ல விஷயங்களால நல்ல மனுஷங்களால நிரப்பிக்கோங்க. மிக மிக முக்கியமா உங்க சக்தியை உறிஞ்சிற எப்ப பார்த்தாலும் குறை சொல்ற நெகட்டிவ் ஆளுங்க சகவாசத்தை அடியோடு வெட்டி விடுங்க. அவங்க உங்களை குழிக்குள்ள தள்ளிடுவாங்க, ஜாக்கிரதை. எட்டாவது, எல்லாரையும் திருப்திப்படுத்தணும், எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறதை நிறுத்துங்க. வாழ்க்கை உங்களுக்கு 2 சாய்ஸ் கொடுக்குது. நீங்க மத்தவங்க எல்லாரும் செய்யறதையே செஞ்சு யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம, யார் கண்ணுலையும் படாம, யாரையும் கவரவும் செய்யாம இருக்கலாம். இல்லைன்னா நீங்க உண்மையிலேயே மனசார நம்புற ஒரு விஷயத்தை செஞ்சு இந்த உலகத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அப்படி செய்யும்போது என்ன ஆகும் தெரியுமா? சில பேர் உங்களை உச்சி முகர்ந்து பாராட்டுவாங்க, மற்றவங்க ஒருவேளை உங்களை கரிச்சு கொட்டலாம். வெற்றிக்கு என்ன ரகசியம்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா தோல்விக்கு என்ன ரகசியம் தெரியுமா? எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சி பண்றதுதான். அது நடக்காத காரியம். உங்களை நீங்களே சோர்வடைய செஞ்சுப்பீங்க. அதனால எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு முயற்சி பண்றத நிறுத்துங்க. உண்மையா நீங்களா இருங்க. உங்க மனசுக்கு சரிங்கிறத செய்யுங்க. ஒன்பதாவது, உங்க மொபைல் நோன்றதையும் டிவி முன்னாடி உட்காந்து பொழுதை கழிக்கிறதையும் நிறுத்துங்க. நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, அந்த முடிவே இல்லாம மொபைல்ல நோண்டிக்கிட்டு இல்ல டிவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு எவ்வளவு நேரம் வீணடிச்சிருப்பீங்க. அந்த நேரத்தை நீங்க உங்க பெரிய பெரிய கனவுகளை அடைய செலவு பண்ணியிருக்கலாம். இப்போ நான் உங்களை ஒரு மிஷின் மாதிரி 100% வேலை செய்யணும்னு சொல்லலை. நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண நேரம் தேவை. ஆனா நீங்க ரோல் மாடலா நினைக்கிற ஆட்களை பாருங்க. அவங்க அவங்க நேரத்தை இதை விட பல மடங்கு உருப்படியா செலவு பண்ணுவாங்க. அவங்க சமூக ஊடகத்தில் இருந்தாலும் டிவி பார்த்தாலும் அது பெரும்பாலும் எதையாவது கத்துக்கிறதுக்காகவோ மற்றவங்களோட தொடர்புல இருக்கிறதுக்காகவோ இல்லை அவங்க வேலை சம்பந்தப்பட்டதாகவோ தான் இருக்கும். சமூக ஊடகத்திலையும் டிவியிலையும் தேவையில்லாம மூழ்கி கிடக்கிறத நிறுத்துங்க. உங்க நேரத்தை தங்கமா நினைச்சு புத்திசாலித்தனமா பயன்படுத்துங்க. அவ்வளவுதான் மக்களே. அடுத்த வீடியோல இதை விட ஒரு சூப்பர் விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். போயிட்டு வாங்க, வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுங்க, தெறிக்க விடுங்க.